அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். விசிகவினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு முதன்முறையாக ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். என்ன அந்த கோரிக்கை, என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. பரபரப்பான அரசியல் களத்துல விசிகா தங்களினுடைய பலத்தை நாள்தோறும் அவர்கள் சந்திக்கக்கூடிய நாள்தோறும் அவர்களினுடைய பேட்டியில தான் பெருமளவுல பார்க்க முடிகிறது. செயல்பாடுல பெருமளவுல வேகம் இல்லை என்றாலுமே கூட அவர்கள் பேட்டியில தாங்கள் தங்களுடைய செயலை துரிதப்படுத்திக் கொள்வது போலவும் இங்கே நடக்கக்கூடிய அவலங்களை சுட்டிக்காட்டுவது போலவும் பேட்டிகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுபோலதான் அண்மையில ஒரு நிகழ்ச்சி என்பது விசிகவின் சார்பாக நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில திருமாவளவன் அவர்கள் அவர்கள் கட்சியினுடைய கூட்டணி விவகாரம் குறித்தோ அல்லது அவர்கள் கட்சியினுடைய தேர்தல் வியூகம் குறித்தோ பேசாமல் அவரை கண்டுக்காத, அவரை ஒரு பெரும் பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் தங்களுடைய சுய தேர்தல் வேலையையும் தங்களினுடைய மாநாட்டு வேலையையும் செவனே செய்து கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை இடையூறும் செய்யும் விதமாக பேசிட்டு இருக்கிறார். அவர் யாரும் போயிட்டு நீங்க பாமக கூட சேருவீங்களா, பாஜக கூட சேருவீங்களான்னு ஒருபோதும் கேட்கறதே கிடையாது. ஆனா மதிப்பிற்குரிய திரு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு மேடையிலையும் போயிட்டு நான் வந்து பாமக கூட்டணி கூட இடம்பெற மாட்டேன், பாஜக கூட்டணி கூட இடம்பெற மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கே திமுக கூட்டணியில் தங்களுக்கு ஏதேனும் பாதகம் ஏற்பட்டு விடுமோ என்பதை நித்தம் நித்தம் உறுதி செய்து கொண்டிருக்கிறார் மதிப்பிற்குரிய திரு திருமாவளவன் அவர்கள். அதுபோலதான் இப்போ அண்மையில பேசியிருக்கிறார். என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலுக்காக அவர்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இடஒதுக்கீடு கோரி கொண்டிருக்கிறார்கள். ஏன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறாரு, மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறாரு. அவ்வப்போது அவர் அந்த பதவி வகிக்கக்கூடிய தருணத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு முறையேனும் இடஒதுக்கீடு குறித்தோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது குறித்தோ பேசியிருப்பாரா? அவர் பேசவில்லை. அவரை முதலில் நாடாளுமன்றத்திலே மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக பேச சொல்லுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அறிவுறுத்த சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார். நமக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வியப்பா இருக்குதுன்னா, திருமாவளவன் அவர்கள் நன்கு படித்தவர், வழக்கறிஞர், மேலும் வந்து இன்னும் பல்வேறு படிப்புகளை படித்திருக்கிறார். இப்படியாக இருக்கக்கூடிய தருணத்தில் நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்பு குறித்தோ நாடாளுமன்றத்திலே எந்தெந்த தலைவர்கள் எது குறித்து பேசினார்கள் என்பது குறித்த டேட்டா அவர்கிட்ட இல்லையா, அல்லது அந்த டேட்டாவை யாரும் கொடுக்கலையான்ற ஒரு கேள்வி என்பது எழுந்திருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்லக்குள்ள சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தும் பல்வேறு விடயம் குறித்தும் பேசியிருக்கிறார். அவ்வப்போது நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் பங்கேற்ற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றங்கள் அவையினுடைய முன்னவர் மத்தியிலே சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய அவசியம் குறித்து நான்கு நிமிடத்திற்கு மேலாக பேசியிருக்கிறார். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த பேச்சையும் கோரிக்கையும் பல்வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களவையினுடைய உறுப்பினர்கள் குறிப்பெடுத்து சென்றிருக்கிறார்கள். இது நாடாளுமன்றத்தினுடைய நிகழ்வாக கருதப்படுகிறது. ஊடகங்களிலே வெளிவந்த செய்தி இது. குறிப்பெடுத்துட்டு போயிட்டு இதன் வாயிலாக என்னென்ன சாதக பாதகங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர்களுடைய நாட்டின் முதலமைச்சர்கள்ட்ட இதை தெரிவுபடுத்தியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவிற்கு எப்படியாவது முட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கே நடக்கக்கூடிய அவலங்களை திருமாவளவன் அவர்கள் கண்மூடித்தனமாக திரு இது திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறார். வெளிப்படையா ஒரு உண்மையை சொல்லணும்னா திருமாவளவன் அவர்கள் அவர் வந்து சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு சூழலை அதை நம்ம கருதுறோம். ஏன்னா இன்னைக்கு அனைத்து சமுதாயத்திற்குமான உரிய நீதி பெற வேண்டும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதே அம்பேத்கர் அவர்களுடைய கருத்தாக இருந்த காலகட்டத்தில் அனைவருக்குமான நீதியை நாம் பெற்று தந்தே ஆக வேண்டும் என்று திருமாவளவன் அவர்கள் பேசியுள்ளார். ஆனால் இப்போது அம்பேத்கர் அவர்களுடைய கூற்று என்பது மாறிவிட்டதா என்கிற கேள்வி எழுது. ஏதாவது பேசணும், ஏதாவது சொல்லணும், பாமகவை பத்தி நித்தம் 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 குறை சொல்லணும்னு திருமாவளவன் அவர்கள் பேசிட்டு இருக்கிறார். மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க, முறைப்படி பார்த்தா நீங்க பாமகவை தான் கூப்பிட்டுருக்கணும். ஏன்னா தமிழகத்துல பன்னெண்டு ஆண்டு காலமா மாநாட்டில் அது மட்டும் கிடையாது, போராட்டங்கள்ல எல்லா இடத்துலையும் மது ஒழிப்பை பேசக்கூடியது பாமக. ஆனா நீங்க மதுவை விற்பனை செய்யக்கூடிய, மது ஆலைகளை வைத்திருக்கக்கூடிய, மதுபானங்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்களை கூட்டு வச்சு மாநாடு நடத்துறீங்க. ஆனா எங்க வன்னியர் சங்க மாநாடு மாமல்லபுரத்தில் நடக்கும் போது அதுக்கு நாங்கள் உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம். இதுதான் எங்களுடைய மேன்மை. ஏதாவது பேசணுன்றதுக்காக பேசக்கூடாது இல்ல. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அவசியம் குறித்து மக்களவையினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய திருமாவளவனர்கள் எத்தனை போராட்டம் செஞ்சிருக்கிறார், எத்தனை முறை பிரதமர் அவர்களை சந்தித்திருக்கிறார், எத்துணை முறை கடிதம் எழுதியிருக்கிறார் என்கிற கேள்வியை நாம முன்வைப்போம். நாம ஆதாரத்தோடு கொடுத்துட்டோம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறத. இதை பார்க்கக்கூடிய, இந்த காணொலிகளை கண்காணிக்கக்கூடிய, இந்த காணொலிகளை பார்க்கக்கூடிய விசிகாவினுடைய உறுப்பினர்கள் தங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள்கிட்ட கேளுங்க. இப்ப அன்புமணி ராமதாஸ் பேசலன்னு சொல்லிட்டீங்கப்பா, அதோ ஆதாரத்தை கொடுத்துட்டாங்க. இப்ப நம்முடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் எத்தனை முறை பேசியிருக்கிறார், எத்தனை முறை கடிதம் எழுதியிருக்கிறார், எத்தனை போராட்டங்களை சாதிவாரி கணக்கெடுப்பாக முன்னெடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு ஆவணத்தை வெளியிடுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தார்மீக ரீதியாக அத்துணை ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கம் என்பதை நித்தம் நித்தம் நிரூபிச்சுட்டே தான் இருக்குது. ஆனால் திமுகவுடைய கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக, தேர்தல் காலத்திலே சுய ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காக வாக்கு அரசியலை ஒருபோதும் பாமக செய்யாது என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.